காஞ்சிபுரத்தில் இருமல் மருந்து தயாரிக்கும் நிறுவனத்தால் மத்திய பிரதேசத்தில் 23 குழந்தைகள் உயிரிழந்து இருக்கிறார்கள் என்றும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுகாதாரத்துறைக்கு இப்படி ஒரு கம்பெனி இருக்கிறதே தெரியல எனவும், தமிழ்நாட்டின் சுகாதாரத்துறையின் அலட்சியத்தால் இப்படி நடந்து இருக்கிறது என்றும், தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கும் ஆட்சி எந்த அளவுக்கு இந்த அரசு மக்கள் மீது கவனம் செலுத்துகிறார்கள் என்றும் ஆவேசமாக எழுச்சி உரையில் பேசி வருகிறார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி.
அதே போல இன்றைக்கு தமிழகத்துல ஒரு காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல ஒரு இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனி, அது இந்த தமிழ்நாடு அரசு தெரியல. இன்றைக்கு மத்திய பிரதேசத்துல அந்த குழந்தைகள் 20 குழந்தைகள் அந்த இருமல் மருந்தை சாப்பிட்டு அருந்தி இறந்து விட்டது. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த அரசுக்கு, சுகாதாரத்துறைக்கு இப்படிப்பட்ட மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியே தெரியல. அப்படின்னா எவ்வளவு இந்த அரசு மக்கள் மீது அக்கறை கொண்டிருக்கின்றது, இந்த நாட்டு மக்கள் மீது எப்படி அக்கறை கொண்டிருக்கின்றது, இந்த நாட்டை எப்படி காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக இன்றைக்கு மத்திய பிரதேசத்தில் இருக்கின்ற அமைச்சர் சொல்லுகின்றார், இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறை அலட்சியத்தால் ஏற்பட்ட கொடுமையான நிகழ்வு என்று குற்றம் சாட்டியிருக்கின்றார். அங்கிருக்கின்ற மத்திய பிரதேசத்தில் இருக்கின்ற காவல்துறை எங்கே காஞ்சிபுரத்திற்கு வந்து அந்த மருந்து கம்பெனியில் யார் இருக்கின்றார்களோ அவர்களை கைது செஞ்சு அழைத்து விட்டு சென்றார்கள். அதுக்கு பிறகுதான் தமிழ்நாடு அரசுக்கே தெரியுது. இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேண்டுமா?